வணக்கம். வரக்கூடிய புதன்கிழமை காலை 11 மணி அளவில் திமுகவின் மக்களவை மற்றும் மாநிலங்களவை எம்பிக்களின் ஆலோசனை கூட்டமானது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முரசொலி மாறன் வளாகத்தில் நடைபெறும் என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தற்பொழுது அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த அந்த அறிக்கையானது பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இது குறித்து ஆலோசிப்பதற்காகவும் அதே போன்று நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் திமுக எம்பிக்களின் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது குறித்து தெளிவான விளக்கம் அளிப்பதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அதே போன்று அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலும் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எம்பிக்களுக்கு ஒரு சில ஆலோசனைகளும் வழங்கப்பட இருக்கிறது. அவர்கள் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்தும் அதே போன்று வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தமிழகத்தின் பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் குறித்து எழுப்புவது குறித்தும் திமுக தலைவரும் மு.க.ஸ்டாலின் அவர்கள் இது குறித்த ஆலோசனைகளை வழங்குவார் என சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு முறை நாடாளுமன்றம் கூடும் பொழுதும் திமுக எம்பிக்களின் கூட்டமானது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுவது வழக்கம். இந்த முறையும் அது போன்ற ஒரு ஆலோசனை கூட்டம் தான் பார்த்தோமேனால் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்ன மாதிரியான ஆலோசனைகள் வழங்கப்பட இருக்கிறது என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே போன்று திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி கட்சியினர் பார்த்தோமேனால் தமிழகத்தை பொறுத்தவரை 40 தொகுதியிலும் வெற்றி பெற்று இருக்கிறார்கள். அதில் திமுக எம்பிக்கள் மற்றும் பார்த்தோமேனால் 24 எம்பிக்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள்தான் தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறக்கூடிய அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இதில் திமுக கொறடா, அதே போன்று மாநிலங்களவை குழு தலைவர், மக்களவை குழு தலைவர், நாடாளுமன்ற குழு தலைவர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்கள் TR Balu, Kanimozhi, ஆராசா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.